السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. சங்கைக்குரிய பெருமக்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா திருமறை வேதத்திலே ஒரு அற்புதமான ஒரு ஆயத்தை நமக்கு சொல்லித் தருகின்றான். அல்லாஹு சொல்ல வரக்கூடிய அந்த ஆயத்திற்குள்ளே ஆயிரம் ஆயிரம் கருத்துக்களும் பாடங்களும் படிப்பினைகளும் உள்ளே பொதிந்து கிடக்கின்றன. சூரத்துல் அஹ்காஃப் என்கின்ற அந்த சூறாவில் அல்லாஹ் இந்த உம்மத்தை பார்த்து, இந்த மனித சமூகத்தை பார்த்து அல்லாஹ் இப்படி உபதேசம் செய்கின்றான். வவஸ்ஸைனல் இன்சான பிவாலிதைஹி இஹ்சானா. வவஸ்ஸைனல் இன்சான பிவாலிதைஹி இஹ்சானா. இந்த மனிதர்களுக்கு நான் உபதேசிக்கின்றேன், அவர்களுக்கு அட்வைஸ் நான் தருகின்றேன், தங்களுடைய பெற்றோர்களுக்கு நீங்கள் உபகாரியாக நீங்கள் இருங்கள் என்று ஆயத்தினுடைய துவக்கத்தை அல்லாஹ் இப்படி ஆரம்பிக்கின்றான். ஆரம்பித்துவிட்டு உபகாரியாக இருங்கள் என்று வெறுமனே சொல்லிவிட்டால் இவர்கள் ஒரு காதிலே வாங்கி இன்னொரு காதிலே விட்டு விடுவார்கள் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் ஏன் உபகாரியாக நீங்கள் இருக்க வேண்டும் என்ற அடுத்தடுத்த காரணங்களை அடுக்கிக் கொண்டே அல்லாஹ் வருகின்றான். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா காரணங்களை சொல்லும் பொழுது ஹமலத்துஹு உம்முஹு குருஹம் வதாத்துஹு குருஹா, முதல் இரண்டு காரணத்தை அல்லாஹ் சொல்லுகின்றான். ஏன் தெரியுமா உங்களுடைய பெற்றோர்களுக்கு நீங்கள் உபகாரியாக நீங்கள் இருக்க வேண்டும்? அவர்கள் உங்களை கருவிலே மிகுந்த சிரமத்தோடு கஷ்டத்தோடு அவள் சுமக்கிறாள். அது மட்டுமல்ல, கருவில் சுமந்த உங்களை அதே சிரமத்தோடு உங்களை வெளியிலே வைக்கிறாள் என்ற இரண்டு காரணத்தை அல்லாஹ் சொல்றான். சொல்லிவிட்டு அவளுடைய இந்த காலத்தினுடைய அவகாசம் 30 மாதங்கள் என்பதை அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். வஃபிசாலுஹு ஸலாசூன ஷஹ்ரா, 30 மாதங்கள் என்று சொன்ன ரஹ்மான் அப்படியே அந்த ஆயத்தை முடிக்காமல் அடுத்து அல்லாஹ் அந்த கருவறையில் சுமந்து அந்த கருவறையிலிருந்து ஒரு மனிதனை வெளியிலே வைத்ததற்கு பிறகு குழந்தை பருவத்தை தாண்டி வரக்கூடிய வாலிப பருவத்தை அல்லாஹ் பேசும் பொழுது ஹத்தா இதா பலக அசுத்தஹு வ பலக அர்பஈன சனா, உங்களுக்கு 40 வயதை நீங்கள் கடக்கின்ற பொழுது, 40 வயது உங்களுக்கு வருகின்ற பொழுது நீங்கள் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? அதையும் அல்லாஹ் சொல்லித் தருகின்றான் அந்த ஆயத்திலே. இப்படி நீங்கள் அல்லாஹ்விடத்திலே கேளுங்கள். قال ரப்பி அவுஸிஅனி அன் அஷ்குர நிஅமதக அல்லதி அன்அம்த அலைய வ அலா வாலிதைய வ அன் அஅமல சாலிஹா. அல்லாஹ்விடத்திலே நீங்கள் கேளுங்கள், யா அல்லாஹ், என்னை சுமந்த என்னுடைய பெற்றோருக்கும் எனக்கும், என்னுடைய பெற்றோருக்கு நீ செய்த நியமத்திற்கும் எனக்கு செய்த நியமத்திற்கும் யா அல்லாஹ் உனக்கு நன்றி கடன் நான் பட்டிருக்கின்றேன், நன்றி சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன் என்ற துஆவை நீங்கள் கேட்டுவிட்டு, வன் அமல சாலிஹா, சாலிஹான அமலுக்கு சொந்தக்காரர்களாக எங்களை நீ ஆக்குவாயாக, நல்ல அமல்களை செய்யக்கூடிய நற்பாக்கியம் உள்ளவர்களாக எங்களை நீ ஆக்குவாயாக என்பதை சொல்லிவிட்டு, தருல்லாஹு வாசிலிஹலி ஃபீ துர்ரியதி, அது மட்டுமல்ல அந்த சாலிஹான அமலை உன்னால் பொருந்திக் கொள்ளப்பட்ட அமலாக மாற்றித் தருவாயாக என்று சொன்னதோடு மட்டுமல்லாமல் அல்லாஹ் அந்த ஆயத்தினுடைய தொடரிலே சொல்லுவான், எங்களுடைய சந்ததியினர்களுக்கும் இதை நீ பாக்கியமாக நீ கொடுப்பாயாக என்று சொல்லி, இன்னி துபுத்து இலைக்கவை இன்னி மினல் முஸ்லிமீன், உன்னிடத்திலேயே நான் எல்லா பாவங்களுக்கும் உண்டான மன்னிப்பை யா அல்லாஹ் நான் கேட்கின்றேன், தௌபாவை நான் கேட்கின்றேன், நான் முஸ்லிமாக இருக்கின்றேன் என்று ஆயத்தை அல்லாஹ் முடிக்கின்றான். அற்புதமான ஒரு ஆயத். பலவிதமான பாடங்களையும் படிப்பினைகளையும் இந்த சமூகத்திற்கு சொல்லித் தரக்கூடிய அழகான இந்த ஆயத். இந்த ஆயத்துல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா மனித வாழ்வை, மனிதனுடைய பரிணாமங்களை குறித்தும் அல்லாஹ் பேசுறான். எப்ப ஒரு மனிதன் கருவறையில் இருக்கின்ற பொழுது 7 விதமான பரிணாமங்களை பெறுகின்றான் என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள். 7 விதமான பரிணாமங்களும் அவனுக்கு தெரியாது என்கின்றார்கள். கருவறையிலே இருந்து அவன் பெறக்கூடிய அந்த பரிணாமங்கள் 7, அந்த 7மே அவனுக்கு தெரியாது என்கின்றார்கள். முதலாவதாக சொல்லுவார்கள், மின் சுலாலத்தின் மின் தீன், அவன் குலைக்கப்பட்ட மண்ணாக அவன் இருக்கின்றான், அதுவும் அவனுக்கு தெரியாது. ஒன்று. இரண்டாவதாக சொல்லுவார்கள், மின் நுத்துஃபா, இந்திரிய துளியாக அவன் பரிணாமம் அடைகின்றான். குலைக்கப்பட்ட மண்ணாக இருந்து அப்படியே அந்த குலைக்கப்பட்ட மண் இந்திரிய துளியாக மாறுகிறது. ரெண்டு. மூன்றாவதாக சொல்லுவார்கள், மின் அலகா, அந்த இந்திரிய துளி அது அப்படியே இரத்த கட்டியாக மாறுகிறது என்று சொல்கிறார்கள். அலகா என்றால் இரத்த கட்டியாக பரிணாமம் அடைகின்றான். மூன்று. மூணாவதாக முதுகா, அது அப்படியே சதை கட்டியாக மாறுகிறது என்று சொல்கிறார்கள். அந்த இரத்த கட்டி சதையாக மாறுகிறது. இது குர்ஆனுடைய ஆயத். இந்த ஆயத்துக்கு அல்லாஹ் தெளிவாகவே குர்ஆன்ல பேசுறான். அதை விவரிச்சு நம்ம பேசுறதுக்கு நேரம் அல்ல. அடுத்ததாக நாலாவதாக ஐந்தாவதாக அல்லாஹ் சொல்லுவான், இவாமா, அந்த இரத்த கட்டி சதை கட்டியாக மாறி அந்த சதை கட்டி எலும்புகளாக மாற்றப்படுகிறது, எலும்பு என்ற பரிணாமத்தை அடைகின்றான். ஆறாவது பரிணாமம் லஹ்மா, அந்த எலும்புகளுக்கு மத்தியிலே அந்த எலும்புகளை சூழ்ந்து நான் கறிகளை இணைக்கின்றேன், இறைச்சிகளை இணைக்கின்றேன். அப்ப கரியாக அவன் எலும்போடு சேர்ந்த ஒரு பிண்டமாக அவன் மாறுகிறான். மாறியதற்கு பிறகு ஏழாவதாக அவனுடைய பரிணாமம் சும்மா அன்ஷஅனாஹு ஹல்கன் ஆகர். அல்லாஹ் சொல்றான், அவனை அழகான செம்மையான அழகுள்ள அற்புதமான ஒரு மனித உருவத்தை அவனுக்கு கொடுத்து ஏழாவது பரிணாமத்தை அந்த கருவறையிலே நான் கொடுக்கின்றேன் என்பதாக அல்லாஹ் சொன்ன இந்த தகவலை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள். ஒரு மனிதன் கருவறையில் இருக்கின்ற பொழுது 7 பரிணாமங்களிலே அவன் மாறுபட்டு மாறுபட்டு வருகின்றான். 7 பரிணாமங்களும் அவனுக்கு தெரியாது. கருவறையிலிருந்து ஒரு மனிதன் வெளிவருகின்ற பொழுது 3 பரிணாமத்தை அவன் அடைகின்றான். அந்த மூன்றில் முதல் பரிணாமம் ஒரு பகுதி அளவிற்கு அவனுக்கு தெரியாது, இரண்டாவதும் மூன்றாவதும் அவனுக்கு தெரியும் என்கின்றார்கள். முதலாவதாக குழந்தை பருவம். இரண்டாவது, அந்த குழந்தை பருவத்துல ஒரு 4 வயது 5 வயதை தாண்டியதற்கு பிறகு தான் குழந்தை, தான் ஒரு மனிதன், தான் இந்த உலகத்திலே வாழுகின்றோம் என்பதை அந்த 5-6 வயது குழந்தை அது கண்டுபிடித்துவிடும். அடுத்ததாக வாலிப பருவம், மூன்றாவதாக வயோதிக பருவம். ஆக 7 3 10 ஒரு மனிதன் அவன் மனிதனாக உருவாகக்கூடிய அந்த பரிணாமங்கள் 10 என்பார்கள் ஹஸரத் சையதுனா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். சங்கைக்குரியவர்களே, அதத்தான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஹமலத்துஹு உம்முஹு குருஹம் வதாத்துஹு குருஹா, சிரமத்தோடு உன்னை சுமந்து சிரமத்தோடு அவள் உன்னை வெளியிலே வைக்கிறாள் என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்கின்றான் என்றால், இத்தனை பரிணாமங்களையும் ஒரு சிறிய ஒரு வயிற்றுக்குள்ளே ஒரு கருவறைக்குள்ளே அவள் சுமந்து உங்களை ஈண்டெடுத்து வெளியிலே கொடுத்ததற்கு பிறகு அந்த பெற்றோர்களுக்கு நீங்கள் எப்படி நடந்து கொள்கிறீர்கள், அவர்கள் விஷயத்திலே நீங்கள் எந்த அளவிற்கு கண்ணும் கருத்துமாக இருக்கின்றீர்கள், அவருடைய சொல்லை நீங்கள் கேட்கின்றீர்களா, கேட்க மறுக்கின்றீர்களா, அவர்கள் என்னென்ன உபகாரங்கள் எல்லாம் உங்களுக்கு செய்திருக்கின்றார்கள், அதை நினைத்து பார்த்து அல்லாஹ்வுக்கு நீங்கள் அஞ்சி வாழ்கிறீர்களா இல்லையா என்ற கேள்வியையும் அந்த ஆயத்தை நம்மை பார்த்து, ஒவ்வொரு மனிதனையும் பார்த்து, ஒவ்வொரு மனிதன் ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் எல்லாரையும் பார்த்து இந்த கேள்வியை அழகான முறையிலே நமக்கு முன்வைக்கிறது. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த ஆயத்தில் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒரு பரிணாமத்தை மட்டும் பிரிச்சு உள்ளக்க பேசுறான். அது சார்ந்த சில விஷயங்களை மட்டும் இந்த ஜுமாவிலே நாம் பார்க்க இருக்கின்றோம். என்ன? ஹத்தா இதா பலக அசுத்தஹு பலக அர்பஈன சனா. அல்லாஹ் வாலிப பருவத்தை மட்டும் அப்படியே தனியாக எடுத்து அதற்குள்ளே போட்டு அல்லாஹ் பேசுகிறான். 40 வயதை நீங்கள் கடந்து விட்டால் அந்த 40 வயதில் நீங்கள் அல்லாஹுக்கு நன்றி செலுத்தக்கூடிய அடியாராக நீங்கள் இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் பேசுகிறான். எதற்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த 40 வயது என்று சொல்லக்கூடிய அந்த வாலிப பருவத்தை மட்டும் எடுத்து அதற்குள்ளே அல்லாஹ் பேச வேண்டும்? அதற்குள்ளே பல செய்திகள் இருந்தாலும் முதலாவதாக நமக்கு குர்ஆனுடைய விரிவுரையாளர்கள் நமக்கு சொல்வார்கள், வாலிபத்தை அல்லாஹ் குறிப்பாக அல்லாஹ் பேசுவதனுடைய முதல் காரணம் என்ன தெரியுமா? அல்லாஹ் வாலிப பருவத்தை பிரியப்படுகின்றான். அல்லாஹுக்கு பிடிச்ச பெரிய பருவம் எதுங்க? வாலிப பருவம். அந்த வாலிப பருவத்தை அல்லாஹ் மிகவும் நேசிக்கின்றான், முதல் காரணம். இரண்டாவதாக அந்த வாலிப பருவத்தை அல்லாஹ் பேசி அதற்கு பின்னால் துஆ செய்யக்கூடிய அந்த துஆவை அல்லாஹ் அறிமுகப்படுத்தினானா இல்லையா? அந்த துஆவிலிருந்து நமக்கு குர்ஆனுடைய விரிவுரையாளர்கள் நமக்கு சொல்லக்கூடிய இரண்டாவது செய்தி, அந்த வாலிப பருவத்துல நீங்கள் செய்யக்கூடிய அமலையும் அல்லாஹ் பிரியப்படுகின்றான். அது துஆவாக இருக்கலாம், தொழுகையாக இருக்கலாம், நோன்பாக இருக்கலாம், ஜக்காத்தாக இருக்கலாம், அல்லது உபரியான வணக்க வழிபாடுகளாக இருக்கலாம், தான தர்மங்களாக இருக்கலாம், பிறருக்கு செய்யக்கூடிய உதவியாக இருக்கலாம், பெற்றோருக்கு பணிவிடையாக இருக்கலாம், பிள்ளைகளை வளர்க்கும் விஷயத்திலே கண்ணும் கருத்துமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த கவனமாக இருக்கலாம், படிப்பாக இருக்கலாம், முன்னேற்றமாக இருக்கலாம், மனதினுடைய உறுதியாகவும் இருக்கலாம். இத்துணை விஷயங்களும் அதற்குள்ளே அடங்கி இருக்கிறது என்பதை அல்லாஹ் சொல்றான். இப்ப என்னங்க, வாலிபத்தை அல்லாஹ் தாயை பேசினா, தாய் பட்ட கஷ்டத்தை பேசினான், வாலிபத்தை அல்லாஹ் பேசினா, அந்த வாலிபத்தில் அல்லாஹ் வாலிபத்தை எனக்கு பிடிக்கும் என்று அல்லாஹ் சொல்றான். அந்த வாலிபத்தில் நீங்க செய்யக்கூடிய அமல் எனக்கு ரொம்பவும் பிடிக்கும் என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்லித் தருகின்றான் என்றால், அந்த வாலிப பருவம் அல்லாஹுக்கு ரொம்ப உகப்பான பிரியமான ஒரு பருவம் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட நபிமார்கள் உலகத்திலே அனுப்பப்பட்டார்கள். 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட நபிமார்கள் உலகத்திற்கு அனுப்பப்பட்டார்கள். யாரையும் அல்லாஹ் குழந்தை பருவத்தை தேர்ந்தெடுக்கவில்லை. ஒரு 10 வயசுல அல்லாஹ் நபித்துவத்தை கொடுத்த நபிமார்கள் யாராவது இருக்காங்களா? கிடையாது. அதே போன்று அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா வயோதிக பருவத்தையும் அல்லாஹ் தேர்ந்தெடுக்கவில்லை. ஒரு 100 வயது, ஒரு 120 வயது உள்ள ஒரு நபரை எடுத்து அல்லாஹ் இந்த நபி பட்டத்தை கொடுத்தானா என்றால் அப்படி கொடுக்கவே இல்லை. ஆய்வு செய்து பாருங்கள் வரலாற்றை, குர்ஆனை ஆய்வு செய்து பாருங்கள். அல்லாஹ் இறக்கிய அனைத்து நபிமார்களுக்கும் நபிப்பட்டத்தை கொடுத்த அந்த பருவம் வாலிப பருவம் என்பதாக குர்ஆன் தெளிவாகவே நமக்கு பேசுகிறது. வாலிபம் அந்த வாலிபத்தை அவர்கள் நபிமார்கள் வாலிபத்திலே அந்த நபித்துவத்தை பெற்றதற்கு பிறகு அந்த வாலிபத்தை கடந்து அவர்கள் வயோதிக நிலைக்கு தள்ளப்படுகின்ற போது கூட தன்னுடைய உதவிக்கு வாலிபரை அல்லாஹ்விடத்துல கேட்டு வாங்கியிருக்காங்க. என்ன செஞ்சிருக்காங்க? வாலிப பருவத்தை அல்லாஹ்கிட்ட கேட்டு வாங்கியிருக்காங்க. குர்ஆன் பேசுகிறது. மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை குறித்து குர்ஆன் தெளிவாக பேசுகிறது. அல்லாஹ்விட்ட கேட்டாங்க, யா அல்லாஹ் வஜஅல்லி வஸீரம் மின் அஹ்லி, எனக்கு ஒரு வசீரை அனுப்பு. மூசா அலைஹிஸ்ஸலாம் கொஞ்சம் வயோதிக நிலைக்கு போயிட்டாங்க. ஃபிரௌன்ட்ட போய் பேசணும், பெரிய பெரிய குஃபார்கள்ட்ட போய் பேசணும், இறை மறுப்பாளர்களுக்கு இந்த இறை செய்தியை கொண்டு சேர்க்க வேண்டும். சேர்ப்பதற்காக வேண்டி ஒரு வாலிப துடிப்புள்ள ஒரு ஆளை எனக்கு ஒரு துணைக்கு எனக்கு வசீராக, ஒரு மந்திரியாக, ஒரு பேச்சாளராக எனக்கு நீ அனுப்பு என்பதாக குர்ஆன்ல மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்ட்ட கேட்ட வரலாற்றை அல்லாஹ் பதிவு செய்கிறான். வஜஅல்லி வஸீரம் மின் அஹ்லி ஹாரூன் அஹி, என்னுடைய சகோதரர் வாலிபர் ஹாரூன் இருக்காரு, அவரை நபியாக எனக்கு துணையாக யா அல்லாஹ் அனுப்புவாயாக என்று கேட்டுவிட்டு அடுத்து சொல்லக்கூடிய தகவலை பாருங்க. இது ரெண்டு ஆயத்து. அடுத்த ஆயத்துல மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன சொல்றாங்க தெரியுமா? அல்லாஹ்ட்ட மூசா அலைஹிஸ்ஸலாம் வைக்கக்கூடிய காரணம் என்ன தெரியுமா? வஸ்துது பிஹி அஸ்ரி, அல்லாஹ்ட்ட சொல்லக்கூடிய அற்புதமான காரணம். அப்படி ஒரு கால் நீ எனக்கு அவரை துணையாக பேச்சாளராக அந்த வாலிபரை எனக்கு நீ அனுப்பினால் யா அல்லாஹ் அவர் எனக்கு எப்பொழுதுமே உறுதுணையாக இருப்பார். வஸ்துது பிஹி ஹஸ்ரி, அவர் எனக்கு எப்பொழுதுமே உறுதுணையாக இருப்பார். அடுத்து மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்கிட்ட சொன்னாங்க, வஅஷ்ரிக்குஹு ஃபி அம்ரி, எல்லா காரியத்திலேயும் எனக்கு என்னுடைய நிர்வாகத்தை கண்காணிக்கக்கூடியவராக இருப்பார், எனக்கு கூட்டாளியாக இருப்பார். வஅஷ்ரிக்குஹுண்டா எனக்கு கூட்டாளியாக, நான் சொல்லக்கூடியதை செய்யக்கூடியவராக, எல்லா விதத்திலையும் பக்கபலமாக அவர் இருப்பார் என்ற இரண்டாவது காரணத்தை மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க. மூணாவதாக சொன்னார்கள் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள், கை நுஸப்பிஹக கஸீரா, அப்படி எனக்கு அவர் அமைந்தால், என்னோடு நீ அவரை அனுப்பினால் நாங்கள் அதிகமாக உன்னை தஸ்பீஹ் செய்யக்கூடியவர்களாக இருப்போம், இபாதத்து செய்யக்கூடியவர்களாக இருப்போம், வணக்க வழிபாடுகளிலே எங்களை முழுவதுமாக உனக்கு அர்ப்பணித்தவர்களாக நாங்கள் இருப்போம் என்று சொல்லிவிட்டு வனதுகுரக கசீரா, அது மட்டுமல்ல எல்லா நேரங்களிலையும் உன்னை நினைவு கூறக்கூடியவர்களாக நாங்கள் இருப்போம் என்று மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்துல இந்த நாலு காரணத்தை முன்வைத்து அவர்கள் வயோதி நிலையை தொடுகின்ற அந்த நேரத்தில் வாலிபர் எனக்கு ஒருவர் வேண்டும் என்று அல்லாஹ்கிட்ட கேட்கிறாங்க. என்ன கேட்கிறாங்க? வாலிபர் எனக்கு வேணும் அப்படின்னு அல்லாஹ்கிட்ட கேட்கிறாங்க. அப்ப அல்லாஹுக்கு பிரியமான ஒரு அற்புதமான ஒரு பருவம் என்றால் அது வாலிப பருவம் தான் என்பதை தெளிவான முறையிலே குர்ஆன் நமக்கு சொல்லித் தருகிறது. நிறைய வரலாற்று சான்றுகளை நாம் எடுத்து வைத்துக் கொண்டே செல்லலாம்.
சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்று வாலிப செல்வங்கள் தடம் புரண்டு செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை நாம் பார்த்து வருகின்றோம். வாலிப செல்வங்கள், அற்புதமான வயது இது. நீங்கள் நமக்கு இந்த குர்ஆனை நமக்கு தந்தவங்க, ஹதீஸை நமக்கு தந்தவங்க, குர்ஆனுடைய அனைத்து விளக்கங்களையும் நமக்கு சொல்லிக் கொடுத்தவங்க, மார்க்க சட்ட திட்டங்களை நமக்கு அழகான முறையிலே வடிவமைத்து நமக்கு கொடுத்தவர்கள், இவர்களை எல்லாம் நீங்கள் ஆய்வு செய்து பாருங்கள். அவர்கள் வாலிபம் முழுவதும் அல்லாஹுக்காக வேண்டி செலவு செய்த நாட்களாக இருக்கும். அல்லாஹுக்காக வேண்டி செலவு செய்த நாட்களாக இருக்கும். புகாரி இமாம் ஆய்வு செய்து பாருங்கள், வரலாற்றை படியுங்கள். முஸ்லிம் இமாம் அவருடைய வரலாற்றை படித்து பாருங்கள். நசாயி, ஹாக்கிம், அபூதாவுத், திருமதி என்று பெரும் பெரும் இமாம்களுடைய கிதாபுகளை எல்லாம் அதற்குள்ளே இருக்கிறதா ஹதீஸ், இதற்குள்ளே இருக்கிறதா ஹதீஸ் என்று மார்தட்டி கொண்டு கேட்கின்றோம் அல்லவா? அவர்கள் அந்த ஹதீஸை தொகுத்து நமக்கு கொடுக்கின்ற பொழுது அவர்களுடைய வயசு என்ன? வயசு என்ன? வாலிப வயசு. 14லிருந்து 40 வயது வரைக்கும் வாலிப வயசு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அந்த வாலிப வயசுக்குள்ளே அனைத்து ஆசை பாசைகளையும் ஒதுக்கினார்கள். உலகத்தினுடைய அனைத்து விதமான சிந்தனைகளையும் ஒதுக்கி தள்ளினார்கள். அல்லாஹுக்காக வேண்டி மட்டும் நாம் வாழ வேண்டும், அல்லாஹுக்காக வேண்டி மட்டுமே நம்முடைய வாழ்க்கை இருக்க வேண்டும் என்று எண்ணியதனுடைய விளைவு இந்த அவர்கள் எழுதிய கிதாபுகள், அவர்கள் சொல்லிக் கொடுத்த சட்டத்திட்டங்கள், அவர்கள் கொடுத்த குர்ஆனுடைய விரிவுரைகள் அனைத்தையும் நாம் எடுத்து செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றோமா இல்லையா? இன்னைக்கு தடம் புரண்டு செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை நாம் பார்க்கின்றோம். போதைப் பொருட்களிலே முழுவதையும் தன்னுடைய சிந்தனை முழுவதையும் தன்னுடைய உடலையும் அழிக்கக்கூடிய வாலிபர்களை நாம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அவுது பில்லாஹ், அல்லாஹ் பாதுகாத்து அருள் புரிய வேண்டும். போதைக்கு அடிமை, ஆபாசத்திற்கு அடிமை, அது மட்டுமல்லாமல் ஆடம்பரம், கேளிக்கைகள், இவைகளை தங்களுடைய லட்சியமாக கொண்டு செயல்படுவது. எதை லட்சியமாக கொண்டு செயல்பட வேண்டும் இல்லையா? எதை லட்சியமாக கொண்டு செயல்பட வேண்டும்? சூரத்துல் கஹ்ஃப் நமக்கு பாடம் சொல்லி தரலையா? அந்த வாலிபர்களை பத்தி அல்லாஹ் குர்ஆன்ல பேசலையா? அல்லாஹ் பேசுறான். அல்லாஹ் ரொம்ப அற்புதமாக அல்லாஹ் பேசுறான் சூரத்துல் கஹ்ஃப்ல. அந்த வாலிபர்கள் இறை மறுப்பான ஒரு அரசனுக்கு கீழே அவர்கள் வாழ்ந்தார்கள். இறை மறுப்பு செய்ய வேண்டும், சிலையை வணங்க வேண்டும் என்ற அந்த உத்தரவை மறுத்து அல்லாஹுக்காக வேண்டிதான் நாங்கள் வாழுவோம் என்பதாக அந்த காலகட்டத்திலேயே அவர்கள் விரண்டோடி ஒரு குகைக்குள்ளே சென்றார்கள். அவர்களை பத்தி அல்லாஹ் சொல்லிட்டு அந்த சூரா கஹ்ஃபினுடைய முதல் துவக்கத்திலேயே அல்லாஹ் அவர்களை பத்தி அல்லாஹ் கூடுதலான ஒரு வார்த்தை அல்லாஹ் பேசுவான். அற்புதமான வார்த்தை, இன்னஹும் ஃபித்தியத்துன் ஆமனு பிரப்பிஹிம். அழகான வார்த்தை. எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? அவர்கள் வாலிபர்கள். இந்த இடத்துல ஃபித்தியத் அப்படின்னா வாலிபர்கள்.
இதற்கு மாற்றமா அல்லாஹ் இன்சான் சொல்லியிருக்கலாம், மனிதர்கள் சொல்லியிருக்கலாம், நாஸ் அப்படின்னு சொல்லியிருக்கலாம், மனிதர்கள் சொல்லியிருக்கலாம், அல்லது வயோதிக பருவத்தை எடுத்து பயன்படுத்தி இருக்கலாம், அல்லது சிறுபிராயத்தை எடுத்து பயன்படுத்தி இருக்கலாம். எத்தனையோ வார்த்தைகள் இருந்தாலும் கூட அத்துணை வார்த்தைகளையும் அல்லாஹ் ஒதுக்கி தள்ளிவிட்டு அந்த ஆயத்தினுடைய நடுவிலே அல்லாஹ் போடக்கூடிய வார்த்தை ஃபித்தியா, இவர்கள் வாலிபர்கள், ஆமனு, அல்லாஹுவை கொண்டு ஈமான் கொண்டவர்கள். உள்ளத்திலே அல்லாஹுவை வைத்தவனுக்கு மற்ற எந்த படைப்பும் உள்ளத்திலே வராது என்பதை அல்லாஹ் சொல்றான். இன்னஹும் ஃபித்தியத்துன் ஆமனு பி ரப்பிஹிம், தங்களுடைய ரப்பை அழுத்தமான முறையிலே ஈமான் கொண்டார்கள். வஸித்னாஹும் ஹுதா, அவருக்கு நேர்வழியை அதிகப்படுத்தி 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 நான் காட்டிக்கொண்டே இருந்தேன் என்று அல்லாஹ் சொல்லி உலகம் வியக்கும் அளவிற்கு உண்டான அற்புதமான அதிசயத்தை, ஆச்சரியத்தை, உலகிலே யாருமே செய்ய முடியாத ஆச்சரியத்தை அந்த வாலிபர்கள் செய்த விஷயத்தையும் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். 300 ஆண்டுகள் தூங்கி எழுந்து வந்தார்கள் என்று அல்லாஹ் சொல்றான். எத்தனை வருஷம்? ஒரு வருஷம் இல்ல, 2 வருஷம் இல்ல. இன்னைக்கு தொடர்ந்து ஒரு பகல் ஒரு நைட்டு நம்ம தூங்கிட்டோம்டா என்னன்னு தெரியலையேன்னு நம்ம மருத்துவரை பார்க்க போறோம் இல்லையா? 300 ஆண்டுகள் அல்லாஹ் அவர்களை உறங்க வைத்தான் குகைக்குள்ளே. அந்த உறக்கத்தினுடைய அந்த நேரத்திலே பல அதிசயங்களை அல்லாஹ் நிகழ்த்தி காட்டியதாகவும் அல்லாஹ் ஜலஷானஹு சொல்லி தருகின்றான். சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, வாலிப செல்வங்களே, நீங்கள் யார் என்பதை முதலிலே விளங்குங்கள். நீங்கள் யார் முதல்ல விளங்கணும். பெற்றோர்களுக்கு மேலே உங்களுடைய தலை உயர்ந்து நீங்கள் வளர்ந்து விட்டால் உங்களை அடிக்க மாட்டார்கள், உங்களை திட்ட மாட்டார்கள். உங்களுடைய குரல் உயர்கின்ற பொழுது அவர்கள் பணிந்து சென்று விடுவார்கள். ஆனால் அதிலே எல்லாம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் நீங்கள் அபூபக்கர் சித்திக் நாயகத்தினுடைய பரம்பரை, உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பரம்பரை, சாத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பரம்பரை, அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பரம்பரை, இப்படி சஹாபாக்களுடைய வாழ்க்கை வரலாற்றினுடைய வழி நெடுகிலேயும் இருக்கக்கூடிய அனைத்தையும் அலசி ஆய்வு செய்து அவருடைய பாரம்பரியத்திலே வரக்கூடிய உங்களுக்கு கோபம் இருக்கக்கூடாது, பிடிவாதம் இருக்கக்கூடாது, ஈகோ இருக்கக்கூடாது. அதே நேரத்திலே பெற்றோர்களுக்கு உபகாரியாக நீங்கள் இருக்க வேண்டும், அவர்களை நீங்கள் நிந்திக்க கூடாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் சொன்னாங்க, என்னமோ நேத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு போற மாதிரி இருக்கு. சொல்லி 1400 ஆண்டுகள் ஆயிருச்சு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஹதீஸ் சொல்லிட்டு போய் 1400 ஆண்டுகள் ஆயிருச்சு. இன்னைக்கு என்ன சர்வசாதாரணமாக சொல்றாங்க வாலிபர்கள், வாலிப ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், அனைவர்களும் தான் வாலிபர் பருவத்திலே உள்ள இருக்கக்கூடியவர்கள் தான். You enjoy your life, let me enjoy my life. இதை இன்னைக்கு ட்ரெண்டா இருக்கு. நீங்க உங்க வாழ்க்கையை என்ஜாய் பண்ணீங்கல்ல பெற்றோர்களை பார்த்து, எங்களை என்ஜாய் பண்ணி விட்டுருங்க, let me, எங்களை விட்டுருங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்ப வாங்க இந்த ரெண்டு வாசகத்தை வச்சுட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸுக்குள்ள போலாம்.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கியாமத்தினுடைய அடையாளங்களை பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசி வருகின்ற பொழுது, சிறிய அடையாளங்களை பேசி வருகின்ற பொழுது முதலாவதாக ஒரு விஷயத்தை சொன்னார்கள். உக்க உம்மஹுண்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அக்க உம்மஹுண்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்ன நடக்கும் தெரியுமா? இந்த வாலிபர்கள் எல்லாம் அம்மாவுக்கு ரொம்ப கஷ்டம் கொடுப்பாங்க அப்படின்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வந்துருச்சு அப்படின்னா கியாமத்தினால நீங்க எதிர்பார்த்து உட்கார்ந்துருங்கன்றாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அம்மா சொல் பேச்சு கேட்கறது இல்ல, அம்மாவை திட்டுறது, எரிஞ்சு விழுகிறது, அவங்களுக்கு நோவினை கொடுப்பது, வேதனை தருவது, அடிப்பது, மிடிப்பது, மிதிப்பது, எள்ளி நகையாடுவது, அவர்களை கிண்டல் செய்வது, கேலி செய்வது, சுத்தமாக மதிக்காத ஒரு சூழ்நிலை வரும். அக்க உம்மஹு முதலாவது விஷயம். அடுத்து சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, வதஃபஅ அபாஹு, தந்தையை தட்டிவிடக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். தந்தைக்கும் மதிப்பளிக்க மாட்டார்கள், தந்தையினுடைய பேச்சையும் கேட்க மாட்டார்கள். எப்படியெல்லாம் குழந்தையாக இருக்கின்ற பொழுது கையை பிடித்துக் கொண்டு அவர் கல்லூரிகளிலேயும் பள்ளிக்கூடங்களிலேயும் அவர் விட்டார், அதை எண்ணி பார்க்க மாட்டார்கள். தனக்கு தேவையில்லை என்றாலும் பரவாயில்லை, தன் பிள்ளைக்கு வாங்கி கொடுக்க வேண்டும் என்று அவர் கஷ்டப்பட்டு வேர்வையெல்லாம் ரத்தமாக சிந்தி அவர் உழைத்து வாங்கி கொடுத்திருப்பார், அதையும் நினைத்து பார்க்க மாட்டார்கள். ஸ்கூல் ஃபீஸ் கட்டுவதற்கு பணம் இல்லையே, கல்லூரி ஃபீஸ் கட்டுவதற்கு பணம் இல்லையே என்பதாக கஷ்டப்பட்ட அந்த சூழ்நிலையிலேயும் பல நபர்களை சந்தித்து அவர்கள் வாங்கி கொடுத்த அந்த பிள்ளையை படித்து மா மேதையாக ஆக்கியிருப்பார், அதையும் சிந்திக்க மாட்டார்கள். அத்தாவை உதாசீனப்படுத்துவார்கள். இந்த ரெண்டோட முடிச்சிருந்தா பொதுவா சொல்லக்கூடியதாங்க அப்படின்னு நம்ம விட்டுறலாம். அடுத்து போடுறாங்க பாருங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூணாவது ஒரு பாயிண்ட். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த ரெண்டு பேர்ட்ட இப்படி நடந்துக்கிடுவாங்க, மூணாவது ஒருத்தர் இருக்கான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மூணாவது ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்கள்ட்ட அவங்க எப்படி நடந்துக்கிடுவாங்க தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வபர்ர சதீகஹுண்டாங்க. என்னங்க வபர்ர சதீகஹு? ஒரு மணிக்கு போன் பண்ணி மாப்பிள்ள நம்ம எல்லாரும் சாப்பிட போலாம், பைக் எடுத்துட்டு வாடா அப்படின்னு சொன்னா உடனே எந்த ஒரு யோசனையும் இல்லாம வண்டி எடுத்துட்டு உடனே ஓடி விடுவார்கள் என்று சொன்னார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வா, அங்க போகலாம், இங்க போகலாம், சுற்றுலா போகலாம், அம்மா சொல்லுவதை கேட்காதே, அத்தா சொல்லுவதை கேட்காதே, யாருக்கும் மதிப்பளிக்காதே, நாம் ஏனோ தானோ என்று வாழலாம் என்று சொல்லுவார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு இவர்கள் உடனே பதில் கொடுப்பார்கள் என்று சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அம்மாவை நிந்தித்து அத்தாவை நிந்தித்து சொல் பேச்சு கேட்காமல் அவர்களுக்குடைய மனதை புண்படுத்தி நண்பர்களுக்கு மதிப்பளிக்கக்கூடிய, அதுவும் கெட்ட நண்பர்களுக்கு மதிப்பளிக்கக்கூடிய ஒரு காலம் வந்தால் நீங்கள் கியாமத்தை நீங்கள் எதிர்பாருங்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு அழகான ஒரு செய்தியை இந்த பெற்றோர்களுக்கு சொல்லிக் கொடுப்பார்கள். இதை சொல்லி நிறைவுக்கு வருகிறேன்.
தங்களுடைய பிள்ளைகளை வளர்க்கக்கூடிய நீங்கள் கையாளக்கூடிய விஷயங்கள்ல மிக முக்கியமான ஒன்று துஆ. அல்லாட்ட துஆ செய்யுங்க, அல்லாட்ட துஆ செய்யுங்க. குர்ஆனை எடுத்து துஆன்னு நீங்க சர்ச் பண்ணி பாருங்க. இன்னைக்கு செல்போனுக்கு அடிமையா நம்ம கிடக்கும். எதை எதையோ சர்ச் பண்றோம், எதை எதையோ பார்க்கிறோம், கண்டவன் கலியவன்ட்ட எல்லாம் பேசுறோம், என்னென்னமோ செய்யறோம். பெற்றோர்கள் நினைக்கிறாங்க என் புள்ள நல்லவன் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த எண்ணத்தை இந்த காலத்துல தூக்கி வீசிருங்க, அந்த எண்ணத்தை இந்த காலத்துல தூக்கி வீசிருங்க. தன்னுடைய பிள்ளையின் மீது சந்தேகப்படாதீங்க. பிள்ளை நல்லா இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி இன்னொரு கடைக்கண் பார்வையை உங்கள் குழந்தையின் மீது நீங்கள் வையுங்கள் என்று மார்க்கம் சொல்கிறது இல்லையா? அப்ப அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை, அந்த நேரத்துல நம்ம என்ன செய்யணும்? பிள்ளைகளுக்காக வேண்டி துவா செய்யணும். நபிமார்கள் வரிசையா துவா செஞ்சிருக்காங்க. குர்ஆன்ல நிறைய துவாக்கள் இருக்கு. வாஸ்லிஹ்லி ஃபீ துர்ரியத்தி, யா அல்லாஹ் என்னுடைய சந்ததியை நேரான வழியிலே காட்டி சாலிஹானவர்களாக இணக்கமானவர்களாக ஆக்குவாயாக. துவா செய்யுங்க, தமிழ்ல செய்யுங்க. அடுத்து அல்லாஹ் சொல்லி தர்றான், ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அயுன், என்னுடைய மனைவி, என்னுடைய பிள்ளைகள், என்னுடைய சந்ததியினர்களை எனக்கு கண்குளிர்ச்சியாக ஆக்குவாயாக, அன்பளிப்பாக தருவாயாக என்ற துவாவை அல்லாஹ்விடத்தில் நீங்க என்ன செய்யுங்க, நீங்க கேட்டுக்கிட்டே வாங்க. ரப்பி ஜாலினி முகீம ஸலாத்தி வ மின் துர்ரியத்தி ரப்பனா வ தகப்பல் துஆ. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்ட்ட கேட்டாங்க, யா அல்லாஹ் என்னை தொழுகையாளியாக ஆக்கியதோடு மட்டுமல்லாம என் குழந்தைகளையும் என்னுடைய சந்ததியினர்களையும் தொழுகையாளியாக நீ ஆக்குவாயாக என்ற துஆவை அல்லாஹ்விடத்தில் நீங்க என்ன செஞ்சுக்கிறீங்க, கேட்டு வாங்க. இன்னைக்கு போதைப் பொருள் அதிகமாக ஆகிவிட்டது. நமக்கெல்லாம் வரலாறு தெரியும். பிரிட்டிஷ் வந்து எல்லா நாடுகளையும் 90 நாடுகளுக்கு மேல ஆக்கிரமிப்பு பண்ணி நாடுகளை எல்லாம் பிரித்து வந்திருக்கக்கூடிய அந்த நேரத்துல 18வது நூற்றாண்டுல நடக்கக்கூடிய ஒரு சம்பவம். சைனா வந்து இதற்கு உடன்படலை. சைனா என்ன செய்யல, சீனா வந்து உடன்படலை. அந்த நேரத்துல ரொம்ப பிடிவாதமாக சீனர்கள் இருந்தாங்க. இவங்களை எப்படி வந்து இவங்களை நம்ம கண்ட்ரோலுக்கு கொண்டு வரலாம் அப்படிங்கிறத பிரிட்டிஷ் ஆய்வு செய்யறான். ஆய்வு செஞ்சு அவன் என்ன பண்றான், போதைகளை இவர்களுக்கு உள்ளே திணித்து விட்டு இவர்களை போதைக்கு அடிமையாக ஆக்கிடுவோம் அப்படின்ட்டு கொண்டு வந்தான். போதைக்கு அடிமையாக ஆக்கினான். சீனாவையும் அவன் கைப்பற்றினான் இல்லையா? அப்ப இப்படியெல்லாம் நமக்கு வெளியிலே இருக்கக்கூடிய நம்மை பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் நம்மை வழிகெடுக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி பல வேலைகளை நாம் செய்தாலும் சரி, மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னதை போன்று நம் உள்ளத்திலே நமக்கு இரையச்சமும் சாலிகான அமலும் நம்மிடத்தில் இருந்ததென்றால் கண்டிப்பாக நம்மை யாரையும் ஒன்றும் செய்ய முடியாது என்ற விஷயத்தை தான் நமக்கு இந்த ஆயத்தும் ஹதீஸும் நமக்கு சொல்லித் தருகிறது. சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நீங்கள் யார் என்பதை முதலிலே விளங்கி அல்லாஹுக்கு பொருத்தமான பிள்ளைகளாக வாலிபர்களாக நீங்கள் திகழ வேண்டும் என்பதை அழகான முறையில இந்த ஆயத்துக்களும் ஹதீஸ்களும் நமக்கு சொல்லித் தருகிறது. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அப்படிப்பட்ட உயர்வான நசீபை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தாவா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.